வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். இன்று மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகள் செல்வதற்கு முன்பதாக இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஏனைய நாடுகளுக்கான ட்ரூத் தமிழினுடைய தனித்தனி செய்தி தொகுப்புகளுக்கான இணைப்புகளும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒருவேளை நீங்கள் வேறு நாடுகளில் இருந்து கனேடிய செய்திகளை பார்த்தால் நீங்கள் தற்போது வதிகின்ற நாடுகளினுடைய செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு கீழே இருக்கின்ற இணைப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், லிபரல் கட்சியினுடைய நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் மார்ச் ஒன்பதில் புதிய தலைவரை தெரிவு செய்ய இருக்கின்றார்கள். கனடாவினுடைய அடுத்த பிரதமராக அந்த புதிய தலைவர் தான் இருக்க இருக்கின்றார். இந்த நிலையில் அதற்கு கடுமையான போட்டி தற்போது இருக்கின்றது. முன்னிலையிலே மார்க் கார்னி, முன்னாள் வங்கி ஆளுநர், லிபரல் தலைமை போட்டியிலே முன்னணியில் இருக்கின்றார். இந்த நிலையில் அடுத்த நிலையிலே கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. உண்மையிலேயே லிபரல் கட்சிக்கான சிறந்த தலைவி தான் தான் என்றும் அனைத்து கனடாவினுடைய மக்களுடனும் தன்னால் இணைந்து செயற்பட முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சமீபத்திலே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்டை டாக்ஸிக், அதாவது விஷமானவர் என்று சொல்லி விமர்சித்திருந்தார். இது ட்ரம்பினுடைய சமீபத்திய செயற்பாடுகளின் மீதான விமர்சனங்களால் கோபம் கொண்டிருந்த கனேடியர்கள் ட்ரம்புக்கு பிடிக்காத ஒருவர் ஃப்ரீலாண்ட் எனப்படுகின்ற அடிப்படையிலே ஃப்ரீலாண்டுக்கான ஆதரவுக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே அமெரிக்க வியாபார ஒப்பந்தத்திற்காக அமெரிக்காவுடன் கனடா நடத்திய பேச்சுவார்த்தையிலே ஃப்ரீலாண்ட் முக்கியமான ஒரு நபராக இருந்திருந்தார். சர்வதேச அளவிலே வேர்ல்டு ஆர்டர் எனப்படுகின்ற அடிப்படையிலே, உலக ஒழுங்கு அடிப்படையிலே பல்வேறு நாடுகளில் ஜனநாயக வீழ்ச்சி இருக்கின்றது என்றும் அதிகளவிலான மக்களினுடைய வரிப்பணமானது குறிப்பிட்ட ஒரு சிலரினுடைய செல்வமாக மாறியிருக்கின்றது. இந்த இரண்டு விடயங்களையும் நீண்ட காலமாக எதிர்த்து வந்த ஒரு நபராகத்தான் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் இருந்து வருகின்றார். இந்த நிலையில் அவருக்கான ஆதரவும் தற்போது அதிகரித்து வருகின்றது என்பது ஓரளவுக்கு உணரப்படக்கூடியதாக இருப்பதாக விமர்சகர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் ஒரு சிறந்த தெரிவா இல்லை அவர் மீதான விமர்சனங்கள் இருந்தால் அவற்றை பற்றிய உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். தொடர்ந்து அடுத்த முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், நோர்ஜோக் பகுதியில் இருக்கின்ற சென்டர் பாயிண்ட் மாலில் செல்போன் கடையொன்று பகல் நேரத்திலே கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. சம்பவம் கடந்த சனிக்கிழமை மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு முன்பதாக யோங்கன் ஸ்டீல்ஸ் அவென்யூ பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. கொள்ளையர்கள் கடையினுடைய காட்சி பெட்டிகளை உடைத்து பொருட்களை கொள்ளையடித்து ஒரு இருண்ட நிற வாகனத்தில் தப்பியோடி இருக்கின்றனர் என்று முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த கொள்ளையின் போது ஒரு நபர் சிறிய காயங்களுக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்றிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்மாஷ் அண்ட் கிராப், இதுதான் அந்த தாக்குதல் முறைமையாக இருக்கின்றது. வேகமாக உடைத்து கொள்ளை செய்வது. இந்த வகையிலான கொள்ளைகள் தற்போது டொரண்டோவிலே அதிகரித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தோமாக இருந்தால் இருபத்தி ஏழு தங்க நகை கடைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்த நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இது நாற்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்தவரையிலே கடந்த இரு மாதங்களுக்கு உள்ளாக மட்டும் பார்த்தோமாக இருந்தால் இதனுடைய எண்ணிக்கை பத்தையும் தாண்டிவிட்டது. காவல்துறையை பொறுத்தவரையிலே கொள்ளையர்களை தேடி வருகிறார்கள். மேலும் இத்தகைய குற்றங்கள் வன்முறையாக மாறி வருவது பொதுமக்களிடையே அச்சத்தை அதிகரித்திருக்கின்றது. அதிகரித்திருக்கின்ற போதைப்பொருள் பாவனையும் அதன் மீதான கட்டுப்பாடுகளில் இறுக்கம் இல்லாத ஒரு தன்மையும் பலரை கொள்ளையர்களாக மாற்றி இருக்கின்றது. பல இளைஞர்கள், சிறுவர்கள் தவறான முறைகளிலே தங்களுக்கான பண தேவைகளை தீர்த்து கொள்வதற்கு இப்படியான ஸ்மாஷ் அண்ட் கிராப் முறைகளை தற்போது பின்பற்றி வருகின்றார்கள். இது கனடாவினுடைய நீண்டகால ஆரோக்கியமான எதிர்காலத்திற்கு ஆபத்தான ஒரு விடயம் என்பது மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோ போலீசார் ஒரு அவசர வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது சனிக்கிழமை இரவு ஒரு கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று விக்டோரியா பார்க் பகுதியிலே நடந்திருக்கின்றது. இந்த கத்திக்குத்து தாக்குதலிலே தீவிரமான காயங்களுடன் நபர் ஒருவர் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக டொரண்டோ போலீசார் சந்தேக நபர், இந்த தாக்குதல் சந்தேக நபரை தேடி வருகின்றார்கள். சந்தேக நபரை பொறுத்தவரையிலே அவர் வெஸ்ட் பவுண்ட் சப்வே பிளாட்ஃபார்மை குறிவைத்துத்தான் நகர்ந்தார் என்பது முதற்கட்ட விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான தகவல்களை தெரிந்தவர்கள் இருந்தால் டொரண்டோ போலீசுக்கு அறிவிக்குமாறு போலீஸ் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. நாற்பத்தி ஓராவது டிவிஷனை நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா போஸ்ட் மற்றும் சியூபிடபிள்யூ எனப்படுகின்ற அதனுடைய ஐம்பத்தி ஐயாயிரம் பணியாளர்களை கொண்ட தொழிற்சங்கம், இந்த இரண்டுக்குமே இடையிலே நடந்த பேச்சுவார்த்தையிலே எந்த உடன்படிக்கையும் எட்டப்படவில்லை என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடா போஸ்டை பொறுத்தவரையிலே வார இறுதியிலே பகுதி நேர பணியாளர்களை கொண்டு ஒரு புதிய டெலிவரி முறையை முன்மொழிந்திருந்தது. ஆனால் தொழிற்சங்கத்தை பொறுத்தவரையிலே இது பணி நேரத்தை குறைத்துவிடும், தற்காலிக வேலைகளை அதிகரித்துவிடும், தங்களுடைய நிரந்தர வேலைவாய்ப்புக்கு அச்சுறுத்தலாக வந்துவிடும் என்று சொல்லி கண்டனம் தெரிவித்திருந்தது. சமீபத்தில் நடந்து முடிந்த கனடா போஸ்ட் தொழிற்சங்கத்தினுடைய பணி புறக்கணிப்பானது மிகப்பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை கனடாவிலே ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ச்சியாக அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்ற சூழ்நிலையிலே மீண்டும் ஒரு பணி புறக்கணிப்பை கனடா போஸ்ட் எதிர்நோக்க வேண்டி வருமா என்கின்ற ஒரு அச்சம் தற்போது மேலெழுந்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, பார்ஹேவன் பகுதியிலே வீடு ஒன்றிலே தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவிலே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. பார்கேவன் பகுதியில் இருக்கின்ற ஸ்வேல்கன்பெர்ன் தெருவில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஒட்டோவா தீயணைப்பு சேவைகள் அந்த இடத்திற்கு உடனடியாக வந்த போதும் வீடும் அதனுடன் இணைந்த கராஜும் முற்று முழுவதுமாக தீப்பிடித்திருந்தது. வீட்டில் வசித்த முதியவர் ஒருவர் வெளியேற முடியாமல் தீயில் உயிரிழந்திருந்தார். மேலும் தீயை அணைக்கின்ற முயற்சியிலே தீயணைப்பு வீரர்கள் காயமடைந்தும் இருக்கின்றார்கள். சிறிய அளவிலே அவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் அந்த காயத்திற்கு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. தீயானது இரவு ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் அளவிலே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய நான்கு மணித்தியாலங்களும் நாற்பத்தி எட்டு நிமிடங்களும் இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்கு எடுத்திருக்கின்றது. தீயின் காரணம் மற்றும் பின்னணிகளை ஆராய்வதற்காக ஒரு விசாரணையாளரை தற்போது நியமித்திருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ லண்டனில் பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக தற்போது அங்கே சென்றிருக்கின்றார். இந்த பயணத்தினுடைய நோக்கம் பார்த்தோமாக இருந்தால், உக்ரைனில் நிலையான சமாதானத்தை ஏற்படுத்தும் நோக்குடன் லண்டனில் நடைபெறுகின்ற ஐரோப்பிய பாதுகாப்பு உச்சி மாநாட்டிலே பங்கேற்பதற்காகத்தான் ட்ரூடோ கடந்த சனிக்கிழமை தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் ஏற்பட்ட சிக்கலான சந்திப்பை தொடர்ந்து இந்த உச்சி மாநாட்டிலே பங்கேற்க இருக்கின்றார். அமெரிக்கா பாதுகாப்பு உத்தரவாதங்களை நெறிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி செலன்ஸ்கி வலியுறுத்தியதால் ட்ரம்ப் அதிருப்தி அடைந்திருந்தார். இது அவர்களுடைய அந்த கூட்டத்தை இடைநடுவிலே முறித்து கொள்ளவும் காரணமாக இருந்தது. இதன் காரணமாகத்தான் இந்த உச்சி மாநாடு முக்கியத்துவமான ஒன்றாக தற்போது மாறியிருக்கின்றது. குறிப்பாக பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டாமரினுடைய ஆதரவு தற்போது ஜெலன்ஸ்கிக்கு இருக்கின்றது. நாங்கள் உங்களுடன் நிற்கின்றோம் என்று சொல்லி பிரிட்டிஷ் பிரதமரும் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவை கொடுத்திருக்கின்றார். கனடாவை பொறுத்தவரையிலே கனடாவும் தற்போது உக்ரைனுக்கு ஆதரவான நிலையில் தான் இருக்கின்றது. பாதுகாப்பு செலவினங்களை பொறுத்தவரையிலே கனடா தன்னுடைய பாதுகாப்பு செலவினத்தை இரண்டு புள்ளி ஐந்து ஜிடிபி வரை அதிகரிக்க திட்டமிட்டிருக்கின்றது. கனடாவினுடைய இலக்காக இரண்டு வீதம் இருக்கின்றது. ரஷ்யா மற்றும் சீனாவின் அச்சுறுத்தல்களை முன்னிட்டு கனடா தன்னுடைய பாதுகாப்பு செலவினத்தை அதிகரிக்க வேண்டும் என்பது தற்போது கனடா மீதான ஒரு வலியுறுத்தலாக இருக்கின்றது. இப்படியான ஒரு பேக்ரவுண்டில் தான் இந்த உச்சி மாநாடு தற்போது நடக்க இருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த உச்சி மாநாட்டினுடைய முக்கிய விடயமாக பார்க்கப்பட இருப்பது உக்ரைனில் நிலையான சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஆராய்வதுடன் ட்ரம்பினுடைய அண்மைக்கால நடவடிக்கைகள் மற்றும் அதனுடைய விளைவுகள் பற்றி ஐரோப்பிய தலைவர்களுடைய நிலைப்பாட்டை பேசி ஒரு முடிவுக்கு வருவது தொடர்பாக இந்த உச்சி மாநாட்டிலே தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, தொடர்ச்சியாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் வாட்ஸ்அப் குழுக்களிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.